தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தலைப்புச் செய்தியில் நாம் தமிழர் அங்கீகரிக்கப்பட்டவுடன் நடக்கும் பல மாற்றங்கள்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை எந்த ஒரு இடத்துலையும் சேர்க்காம இருந்தவங்க இனி வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தியில் போடுற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குங்கிறது தான் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் மும்முனை போட்டி அப்படின்னு அறிவித்திருக்காங்க. ஏற்கனவே அதிமுக பின்வாங்கின உடனே தேமுதிகவும் பார்த்திங்கன்னா அவர்களும் தேர்தலை புறக்கணிப்பதாக பதிவு செய்திருந்தாங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதனால் அங்கே மும்முனை போட்டி தான். ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று பாஜக பாமக கூட்டணி, இன்னொன்று தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி. திமுக பாமக நாம் தமிழர் கட்சிகள் மட்டும் மோதுகிறது. பொதுவாக ஒரு தொகுதி காலியாகப்பட்டா அப்படின்னா அடுத்த 6 மாதங்களுக்குள்ளே இடைத்தேர்தல் நடத்தியாகணும். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அந்த அறிவிப்புகள் எல்லாம் முடிந்தவுடன் உடனே பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான எல்லா விஷயத்தையும் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்மொழிஞ்சாங்க. ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே பதிவு செய்திருக்காங்க. அதிமுகவும் தேமுதிகவும் ஒரே நேரத்திலே இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதால் வேறு வழியே இல்லை, மீதி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான். அதிமுகவிற்கு பெருவாரியாக அங்கே பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் இருக்கிறது. திமுகவிற்கு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே அளவிற்கு அதிமுகவுக்கும் இருக்கிறது. அதே நேரத்தில் அங்கே சாதி ரீதியான வாக்குகள் இருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அந்த இடத்துல 2ஆம் 3ஆம் நிலைக்கான வாக்குகள் இருக்கிறது. இப்போ ஒரே அடியாக அதிமுகவும் தேமுதிகவும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாக்குகள்லாம் எங்கே செல்லும், அது யாருக்கு போகும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அந்த வாக்குகளை எல்லாம் நாம் பெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியுடைய பல பொறுப்பாளர்களும் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு முதல் வெற்றியாக இருக்கணும், அங்கீகரிக்கப்பட்டவுடன் நாம் பெறப்போகிற முதல் வெற்றியாக இதை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் களத்தில் இறங்கி பயங்கரமாக அவங்களுடைய வேலையை தொடங்கியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஊடகமும் பதிவு பண்ணாமல் இருந்த அந்த காலகட்டம் போய் தலைப்பு செய்தியாகவே நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய அந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கிற இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.